தலைவரே, வணக்கம் தலைவரே. கொஞ்ச நாளாக காண முடியல தலைவரே. ஆ? பார்த்தா நடிகர் அஜித் மாதிரி அழகா இருக்குது. ஆமா, தல அஜித் இருக்கார் இல்லையா? அஜித், இந்த அஜித் சொல்லி ஒரு நடிகர் உண்டு. ஆமா, அவர் தான் இப்போ உயர்ந்த இடத்துல இருக்காரு. சாதாரண நடிகர் இல்ல, தல அஜித்னு எல்லாரும், எல்லா ரசிகர்களும் அன்போடு அழைக்க. அஜித் குமார், அதான் அதான். அவரை மாதிரி நீங்க தொப்பி வச்ச ஒரு அழகா இருக்குது. அவர் சிட்டிசன் ஒரு படத்தில் உங்களை மாதிரி ஒரு வேஷத்தில் வருவார். சிட்டிசன் பயங்கரமாக இருக்கும். சரி, வெகு நாளாக காண முடியல உங்களை, என்ன காரணம்? சுகம் இல்லை இல்லையா? சரி, சுகம் இல்லாததுக்கு உடல் பலவீனமா இல்லை ஏதாவது தீய சக்திகளின் வேலையா?
தீய சக்திகள்.
தீய சக்திகள் வேலையா? அப்படியா? தீய சக்திகள்னா தானா வந்து பிடிச்சதா, யாராவது ஏவி விட்டதா?
ஏவி விட்டதில்லை.
ஆ?
ஏவி விட்டதில்லை.
ஏவி விட்டது, தானா வந்து பிடிச்சதா?
நான் அது அங்கே இருந்து ஒரு நாலு ஆட்களை கொன்னு போட்டு.
நாலு பேர் கொன்னதா?
நாலு ஆட்களை கொன்னு போட்டு.
ஐயோ, அப்போ பயங்கரமான இதா இருக்குமோ?
ஆறு பிள்ளைகள் எல்லாம் குருசாமியே தான்.
அப்படியா?
ஆமா, எல்லாம் இந்துக்கள் தான்.
இந்துக்கள் தான் இல்லையா?
துவாரகா கோட்டையில்.
உலகத்துல மொத்தம் இந்துக்கள் தான் உண்டு இப்போ, கிறிஸ்தவர்களே இல்லை. கிறிஸ்தவர் நான் பார்த்தாலே கிறிஸ்தவர் வந்து இயேசு தான், அவர் மட்டும்தான் கிறிஸ்தவர். நான் சொல்லேன், எனக்கு தெரிஞ்சதில்ல. மீதி எல்லாம் கிறிஸ்தவர்னு சொல்லி சும்மா சொல்லுதான்.
அப்படி எல்லாம் கிடையாது.
ஏன்னா கிறிஸ்து வந்து ஒரு பெரிய ஒரு அதிசயம் செய்தவர். அவரை மாதிரி அதிசயம் செய்யக்கூடிய ஆள் இப்போ இல்லை. அதனால அவருக்கு பேரை சொல்லி சும்மா வயிற்று பிழப்பு நடத்தணும். ஆனால் உண்மையில கிறிஸ்தவர்கள் இங்கே கிடையாது. கதை சொல்லுங்க.
பிறகு
வரணும், வரணும். சொல்லணும், கதையை சொல்லணும்.
இப்போ டேப்பு பிடிக்கணும்னு சொன்னா.
ஆமாம், டேப்பு அழகாக கதையை சொல்லணும். ஏன்னா புராண கதைகள், உங்கள் வாழ்க்கை வரலாறு, அதிசயங்கள் எல்லாம் வரும் தலைமுறைகளுக்கு தெரியணும். ஏன்னு தெரியுமா? நம்ம விஷயங்களை வெளியே சொல்லலைன்னா பழைய காலத்து வைத்தியர்கள் வந்து மருந்தை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நல்ல நல்ல மருந்தெல்லாம் உண்டு, மருந்தை சொல்லிக் கொடுக்காதே அடுத்து வந்த தலைமுறைகளுக்கு மருந்தை தெரியாது. அப்படி நம்ம கையில் இருக்க விஷயங்களை அடுத்த ஆளுக்கு சொல்லணும். சொன்னால் தான் அது பெருகி பெருகி எல்லாருக்கும் போய் பயனடையும்.
சரி.
இப்போ இயேசுநாதருடைய அற்புதங்களும் காரியங்களும் அன்னைக்கு ஏட்டில் எழுதி வச்சதுனால நம்ம அறியும். எழுதலைன்னா நமக்கு வெளியே தெரியுமா?
அது உண்மை.
அதே மாதிரி 1000 அதிசயங்கள் இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு.
இன்னும் நடந்துட்டு.
அதை வெளியில் சொல்ல மாட்டேன் ஒரு ஆளும்.
ஆமாம்.
மனசிலாச்சு இல்லையா? ஒவ்வொரு மகான்களும் முனிவர்கள்.
கேளு, சொல்லுங்க.
சொல்லுங்க.
அப்போ நான் துவாரகைக்கு போகிறேன்.
துவாரகா, துவாரகான்னா?
டெல்லிக்கு போகிறேன்.
ஓ, டெல்லி.
டெல்லி.
ஓ, டெல்லியில் துவாரகா இருக்குது.
ஆமாம்.
அப்படியா?
ஆமாம். டெல்லியில் தான் துவாரகா.
அப்போ நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சாலும் துவாரகையில் போகணுன்னாலே ஒரு பாக்கியம் வேணும். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது.
ஆமாம்.
எனக்கு துவாரகா போக ஆசையாக தான் இருக்கு.
கண்டிப்பாக.
துவாரகான்னு சொல்லி அது கடலுக்குள்ள முங்கி இருக்குன்னு ஒரு ஆள் சொன்னார். உண்மையா பொய்யா? ஆ?
அப்படி யாரும் மிஞ்சி வைக்கல.
இல்லையா? இங்கே ஒரு ஆள் சொன்னார், துவாரகாபதி துலங்கம் எல்லாம் கடலுக்குள்ளே இருக்குது. லெமோரிய கண்டம் அழிஞ்சது இல்லையா? அந்த கண்டம் அழிஞ்சதுனால துவாரகான்னு சொல்லக்கூடிய இடம் எல்லாமே கடலுக்குள்ளே போயாச்சு.
இல்லை இல்லை இல்லை. ஆ
அது இனி ஒரு காலத்தில் கடல் வற்றி அந்த அந்த பதி தொலங்கும் அப்படின்னு சொல்லிச்சு. உண்மையாக பொய்யா தெரியாது.
சரி. ஆ ஆ ம்.
அவருக்கு தெரிஞ்ச வரலாறு அவர் சொன்னார். நீங்களும் சொல்லுங்கள். ஆ
அப்போ
சரிங்க, உங்கள் சிரிப்பு பார்த்தாலே பயங்கரமாக தான் இருக்குது.
இது இது இப்போ அடுத்தவங்களுக்கு பப்ளிசிட்டி பண்ணணும்.
ஆமாம், நமக்கு உள்ள கதைகளை அடுத்த ஆளுக்கு தெரிஞ்சாதானே மரியாதை.
அதாவது
அன்னைக்கு இதை மாதிரி தானே ஔவையாரெல்லாம் நிறைய விஷயங்கள் எழுதி வச்சிருக்காரு ஔவையார்.
அதாவது இயேசுநாதர் வரப்போறாரு.
ஆ எப்படி
இயேசுநாதர் வரப்போறாரு வரப்போறாரு வரப்போறாரு.
வரப்போறார் இல்லையா? அதி சீக்கிரமாக வருவாருன்னு ஆமாம் சொல்லியிருக்க ஆளு நான்.
கண்டிப்பாக வருவார். இதோ இதோ
ஆனால் அவர் மாறு இடத்துல வாரதாட்ட தகவல் இருக்கு.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
ஆமாம், இல்லை வந்துட்டு தான் இருக்கார் இப்போ.
ஆ வந்துட்டு தான்.
நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது தலைவரே.
இல்லை இல்லை, செகண்டில் நடக்கும்.
அப்படியா?
ஆ
வருவார், எல்லாரையும் பார்ப்பார், போவார்.
அப்படி ஒன்றும் போக மாட்டார்.
என்னட்ட ஒரு ஆள் சொன்ன, ஒரு மகான் சொன்னது என்னன்னா, அவர் காக்கை ரூபத்திலையும் புறாக்கை ரூபத்திலையும் அப்படி பல ரூபத்தில் வருவாராம்.
நம்ம கூட தங்கி நம்ம கூட நம்ம கூட தங்கி இருப்பார்.
வந்து நம்ம செய்யக்கூடிய அட்டூழியங்களை எல்லாம் பார்ப்பாராம்.
ஆமாம், கண்டிப்பாக.
பார்த்து அங்கே ஏட்டில் எழுதி வைப்பார். நமக்கு ஒரு காலம் உண்டு, அங்கே போகும்போது நம்மளை தூக்கி எண்ணெயில இட்டு பொரிச்சதும், தீயில இட்டு வாட்டேதும், புழுக்குழியில் இடையதும், நல்ல ஆளோட சொர்க்கத்தில் வைப்பாராம்.
ம்.
எனக்கு என்னட்ட ஒரு ஆள் சொல்லிச்சு, நான் எல்லாம் இன்னி போக்குதான் நரகம் தானா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, நரகத்துக்கு போனாலும் ஒன்றும் இல்லை, ஏன்னா கூட்டுக்காரர் எங்களை சொர்க்கத்தில் இருக்கட்டும்னு சொன்னேன். நம்ம அப்படி தானே சொல்லணும். நான் நரகத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம கூட இருக்க ஆள் சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைக்கணும், அதுதான் முக்கியம்.
அப்படி இல்லை, எல்லாரும் போகணும், எல்லாரும் போகணும்.
எல்லாரும் போகணுமா? எல்லாரும் போனால் அங்கே புழுக்குழியில் கிடக்க ஆள் வேணும் இல்லை தலைவரை?
கண்டிப்பாக
ஆ எல்லாரும் அங்கே போனால் இங்கே இடம் வேண்டாமா? கீழையும்
எல்லாரும் போகணும், எல்லாரும் போகணும்,
எல்லாரும் அங்கே போனால் தாங்காது.
எல்லாரும் போகணும்.
ஆ எல்லாரும் ஒரு இடத்துல போனால் கூட்டம் நெரிசல்ல பயங்கர சிக்கல் ஆகிவோம்.
ம். அப்படி ஒன்றும் சிக்கல் வராது.
சிக்கல் வராதா?
ம்.
அதுக்குள்ள முன்னேற்பாடெல்லாம் அங்கே உண்டு இல்லையா?
ஆ எல்லாரும் போகணும்.
ஆ எல்லாரும் போகணும் இல்லையா?
எல்லாரும் போகிறது தான் அது விருப்பம், அவருக்கு விருப்பம்.
விருப்பம் இல்லையா?
மேலே இருக்காங்க,
எல்லாரும் போனோடன்னா இங்கே சொத்துக்கு மேலே ஆசைப்பட்டு ஒரு மாதிரிப்பட்ட வேண்டாம் வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க, போக முடியாது.
அதுவும் போக முடியாது.
ஆனால் உண்மையிலேயே போகக்கூடிய ஆளுகள் யாருன்னா அடுத்த வேளை உணவுக்கு எதுவுமே இல்லாத இருக்கால தான் போகுமா.
ம். ஆமாம்.
அவர் சொல்லியிருக்காரு,
ம்.
என்னிடத்தில் வர நினைக்கிற ஆட்கள் எதையுமே பார்க்கக்கூடாது, என்னை நோக்கி பின்பற்றி வரணும். நானும் பின்பற்றி போகலான்னு போவேன். அப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் ஆசை வரும், சாத்தான ஆசையை கொண்டாடுறது. ஆசையை கொண்டு நான் திரும்பி போயிடுவேன். அடுத்த ஆளை பார்ப்பேன். அடுத்த ஆளை பார்க்க நேரம் நமக்கு அதை முடிஞ்சு. நம்ம அவரை பின்பற்றினா நல்லா இருக்கலாம். ஆனால் பாடுண்டு, வேற கஷ்டம் உண்டு. அவரே கொடுமைப்படுத்தின்னு இல்லை, நம்மளையும் கொடுமைப்படுத்த தான் செய்யணும். அப்படி தானே?
ம்.
சரி, எனக்கும் சில அறிவுரைகள் சொல்லுங்க தலைவரே. நீங்கள் பல இடங்களுக்கு போன ஆள், நம்ம அப்படியா? நம்ம எங்கே இருக்கோம், நமக்கு அதுக்குள்ள புத்தியும் இல்லை. உங்களை மாதிரி நாலு கதைகள் தெரிஞ்ச ஆள் சொன்னாதான் நமக்கு தெரியும்.
ஆமாம்.
அப்படி தானே? சொல்லுங்கள், நாலு கதைகள் எனக்கு சொல்லி தாருங்க தலைவரே.
ம். அப்போது அது வந்து இன்னும் மேலே எனக்கு சரீரத்துக்குள்ளே ஏறிச்சு.
மேலே ஏறிச்சா? என்ன ஏறுனது?
அந்த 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 தீய சக்தி தான்.
தீய சக்தி உங்க மேலே ஏறிச்சா?
ஆமாம்.
இது எப்போ? ஆ?
அது கொல்லணும், என்னை கொல்லணும்னு வந்தது இல்லையா?
கொல்லணும்னு வந்ததா?
ஆமாம்.
சே, அறிஞ்சிருந்து என்ன மேலே ஏற்றி விடலாமா இருந்தேன்.
அவன் கண்டிப்பாக
நான் போக ஆசைப்பட்டேன் கடைக்கு.
ஏன்னு சொன்னால், ஒரு பெற்றோருக்கு 7 பிள்ளைகள் உண்டு.
ஆ.
பிராமின்ஸ்.
ஓஹோ.
பிராமின்ஸு கோயிலில் பூசாரி.
ஓஹோ.
இனி அதை விட வசதி படைச்சவன், பாவப்பட்ட ஆள், இது பாவப்பட்ட ஆள்.
ஆ? அப்படியா?
வசதி படைச்ச ஒரு பூசாரி.
ஓ.
என்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பான் இவன்.
ஓ, மிஸ்டேக் பண்ணியிருக்கும் இல்லையா?
ஆ, மிஸ்டேக் பண்ணியிருப்பான். அந்த மிஸ்டேக் பண்ணதில் அவன் என்ன செய்வான், ஒரு ஆளை ஏவி விட்டுட்டான்.
ஓ, அப்படி. அப்போ ஏவி விடலாமா? அப்படி?
ஆமாம்.
அப்படி விடலாமா?
ஏவி விடலாம்னு உனக்கு தெரியாது?
எனக்கு தெரியாது தலைவரே.
கண்டிப்பாக.
நான் இல்லை, நான் வந்து அம்பு எய்ததை பார்த்துருக்கேன். டேய் டேய், இங்கே ஓடுறாங்க. அம்பு எய்ததை பார்த்துருக்கேன், துப்பாக்கி எடுத்து சுடுறதை பார்த்துருக்கேன்.
ம்.
அல்லாத ஒரு ஆளை ஏவி விடுறது எனக்கு தெரியாது. கூலிப்படையை ஏவி விட்டு சில ஆளுவ அடிச்சு அலைஞ்சுவான், அது மாதிரி இல்லையா?
இது ஒரு ஆவி.
ஆவி இல்லையா?
ஆமாம்.
துஷ்ட ஆவி.
துஷ்ட ஆவி.
ஆ.
இதை ஏவி விட்டா போகும்.
போகும் இல்லையா?
போகும்.
சரி, இது அறிஞ்சிருந்தீங்க. எனக்கு தமிழர்களெல்லாம் கொன்று ஒழிச்ச பார்ட்டிகள் இருக்குது, அவனுக்கு கொஞ்சம் ஏவி விடலாமா இருந்து.
உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை.
தலைவரே, எனக்கு கூட்டாளிகள் 1990ல் என்ன கூட வேலை செஞ்சோம், இலங்கை தமிழர்கள். அவர்களெல்லாம் அங்கேருந்து போச்சுனோம். போன பிறகு 2009ல் அவைகளெல்லாம் துஷ்ட ஆவிகளை சேர்ந்து கொன்று போட்டது. அந்த ஆவிகளுக்கு வேண்டி நமக்கு ஒரு இது செய்யணும். எப்படி செய்யலாமா? ஆ, அந்த இலங்கை தமிழர்களை கொந்துனும் இல்லையா?
அந்த துஷ்ட ஆவிகளை விடக்கூடாது.
விடக்கூடாது. அவிகளுக்கு நான் சொன்ன மாதிரி அவிகளுக்கு ஒரு ஆப்பு வச்சானோ, வச்சலாமா? வச்சலாமா? உங்கள்கிட்ட ஏதாவது வழி இருக்கு ஆப்பு வச்சக்குள்ளா? இல்லையா? சரி, நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல ஏவி விடலாம்னு, அதே போல் நமக்கு நம்ம தமிழர்களை கொன்ன பார்ட்டிகளுக்கு ஒன்று ஏவி விடணும். பணம் 10 20 ஆனாலும் பிரச்சனை இல்லை.
நம்ம ஏவி விடுறது பிரச்சனை ஒன்றும் இல்லை, நம்ம அழிச்சிருவோம்.
அழிச்சிருவீங்களா?
அழிச்சிருவோம்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ.
இது அழிக்கிறது தான், அழிக்கிறது தான் இந்த வெட்டெல்லாம் வெட்டு குத்தெல்லாம் வந்தது.
எப்படி?
இந்த வெட்டு குத்தெல்லாம் வந்தது.
ஓ, அழிச்சது தான் வெட்டு குத்தெல்லாம் இல்லையா?
அதாவது என்னை போட்டு கிறக்கி அடிச்சு தள்ளி தள்ளி இல்லை, தள்ளி போட்டுட்டு.
உங்களையா? உங்களை தள்ளி போட்டுட்டா? நீங்கள் சாதாரண ஆள் இல்லையே, உங்களை தள்ளினா சாதாரண ஆவியாக இருக்காது.
சவுண்டு கூட்டி.
ஆ?
சவுண்டு கூட்டி வச்சிருக்கேன்.
சவுண்டு கூட்டி தான் வச்சணும். சவுண்டு கூட்டி பேசணும் தலைவரை.
வேண்டாம், வேண்டாம்.
ரகசியமாக பேசுறது. நமக்கு நடந்த சம்பவங்களை சத்தம் கூட்டி சொன்னாதான் அடுத்த ஆளுக்கு தெரியும்.
சகோதரி அங்கே இருக்கா வீட்டில் இருக்கா?
சகோதரி தாயார் வீட்டு போயிருக்கு. சகோதரிக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ துஷ்ட ஆவிகளுக்கு சல்லியம்னு தோணுது.
ஏன்?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மருந்து கொடுத்தா கேட்கலன்னா அதுதான், அப்படிதானா?
ஆமாம்.
இப்போது நோயின்னா மருந்தில் தீரும்.
ம்.
இந்த பொல்லாத ஆவிகளை விடாது, மருந்தை வேலை செய்ய விடாது, மருந்தை மழுங்கடிச்சிடும்.
ஆமாம் ஆமாம். ம்.
மனசிலாச்சா?
ம்.
நான் நம்பல, எனக்கு 2-3 ஆட்கள் சொன்ன பிறகு தான் நம்பிக்கை.
ஆ சரி.
டாக்டரும் சொன்னார், நாங்கள் மருந்து தாரோம், நீங்கள் ஆண்டவரை நல்லா பிடிச்சோளுங்கன்னாரு.
ம்.
நான் ஆண்டவரை பிடிச்சா ஆண்டவர் வெளியே வெளியே போகிறாரு, விலாங்கு பிடிச்சது போல.
ம். ம்.
அவர் நம்ம பிடிக்க நிற்கல.
ஆ.
எப்படி பிடிச்சேன்னு நான் நல்லா பாக்கியேன். இன்னொரு ஆள் சொன்னார், முள்ளை பிடிச்சாலும் முருவை பிடிச்சானு.
ஆமாம்.
முள்ளில் மிருக்க முள் இருக்கு இல்லையா, பிடிச்ச நேரம் நம்ம கையில் குத்துதான் செய்யும்.
ம்.
நம்ம கையில் குத்துதுன்னு சொல்லி விடுறதான், இறுக்கி பிடிச்சணுமா அப்படின்னு சொன்னார்.
ம்.
நானும் இறுக்கி பிடிச்சி பிடிச்சி பாய்ங்க, நம்ம கை புண்ணாவே இதில் ஒரு புண்ணியம் காணவில்லை.
ம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஐடியா சொல்லுங்கள்.
ஐடியா தான். இப்போ
சத்தம் கூட்டி சொல்லுங்கள் தலைவரே.
அப்படி இல்லை.
சத்தம் கூட்டி சொன்னால் தான் எல்லாரும் கேட்க முடியும். இல்லை அப்படி தானே பிள்ளை? ஆ பார்த்தீங்களா, ஏன்னா நண்பன் ஒரு பையன் வந்திருக்கேன்.
சத்தம் போட்டு ஒன்றும் கேட்காண்டாப்பா.
ஆ
சத்தம் போட்டு ஒன்றும் கேட்காண்டா.
தலைவரை ரகசியமாக பேசுறது, நம்ம கொஞ்சம் கொள்ளையடிச்ச விஷயம் பேசல. நமக்கு நாட்டுக்கு 4 நண்பர்களுக்கு நல்ல செய்தியை சொல்லியதாகும்.
இல்லை இல்லை இல்லை. அதாவது நான் இது கரெக்டாக நான் சொல்லுறது எப்படின்னு சொன்னால், நம்ம மெதுவாக பிடிக்கணும்.
ஆ
மெதுவாக பேசி மெதுவாக பிடிச்சி அடுத்தவனுக்கு நம்ம கிளியர் பண்ணணும்.
மெதுவாக பேசுறதுக்கு அடுத்தவனு கிளியர் பண்ணணும்னா இப்போ எல்லாம் செவிடமாராக நடக்க கூடுதலும்.
ஆ சரி விட மாதிரி.
செவிடமாருக்கு நம்ம வலிச்சு சொன்னாதான் காற்றுல ஏறும்.
ஆ.
மனசிலாச்சா?
ம்.
இந்த சாமியாரெல்லாம் கடந்து சொல்லி பார்க்கணும். பதுக்க சொன்னால் கேட்காது.
ம்.
அவர் அதில் சத்தம் கூட்டி சொல்லுவார்.
ஆமாம்.
தேச்சியம் மருமம் விழிச்சிய விழி 7 வீடு கேட்கும், அப்படி விழிப்பார்.
ம்.
அதேபோல் நம்ம சத்தம் கூட்டி சொன்னாதான் கேட்கும்.
ம்.
நம்ம ரகசியம் பேசினா அவைகளை கேட்காது.
ம்.
அதாக நான் சொல்லு கேட்டீங்களா?
இப்போ இப்போ அது என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஆஸ்பத்திரியில் போய் அது ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்.
ஆ ஆ ஆஸ்பத்திரியில் போனீங்களா?
ஆஸ்பத்திரி.
ஆ
அது ஏன்னு சொன்னால் மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரி.
அப்படியா? மெடிக்கல் காலேஜ் போனீங்களா?
மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியில் இந்த விஷயத்தை இந்த மேட்ரு இல்லைன்னு சொன்னேன்.
மெடிக்கல் காலேஜ் யாவது மெடிக்கல் காலேஜ் ஆசாரி போடலாமா?
நம்ம ஆசாரிப்பள்ளம்.
அப்படியா?
ம்.
ஆ
ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜில் போய் ஸ்கேன் எடுத்தேன்.
ஆ ஸ்கேனில் பதியாது?
ஸ்கேன் எடுத்தேன். ஸ்கேனில் பதியாது.
பதியாது.
ஆ பதியாது. அவன் பின்ன மெடிசனுக்கு எழுதுனேன்.
பதியலைங்களும் டாக்டர் எழுதலைங்க அவரை மதிச்ச மாட்டோம் நம்ம.
ஆமாம்.
அவருக்கு கடமைக்கு ஏதாவது எழுதி விடுவார், ஒரு சத்து மாத்திரையாவது எழுதி தருவார்.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்படிதானா? ம். ஆ
இது தந்திருக்கு, அதை சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
சாப்பிட்டுட்டே இருக்குது, குணம் ஆகுது இல்லையா?
வேகம் குணம் ஆகிட்டே இருக்கு. ஆ
அப்போ உடம்புல சத்து குறவு, சத்து மாத்திரை தந்த குறவு.
கண்டிப்பாக.
ஆனால் உடம்புல சத்து குறைஞ்சாதான் இந்த துஷ்ட ஆவிகள் பிடிச்சவன் செய்யும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படிதானே? உடம்பு சத்தாக இருக்கிற நேரத்தில் ஒரு ஆவியும் பிடிச்சாது.
ஆமாம்.
ஏன்னா இந்த ரவுடிகள், கொள்ளக்காரன், கொலைக்காரன் இவனும் எல்லாம் உடம்பு பயங்கரமாக இருக்கும்.
ஆ.
மோட்டிச்சு பறக்கிட்டு நல்லா தின்னுவான்.
ம்.
தின்னுட்டு போய் கிடைக்கிறது கல்லார குழியாகும், ஒளிச்சு கிடைக்குது போலீஸாரனை பயந்து.
இப்போ சாயங்காலம் என்ன சாப்பிட்ட நீ?
யாரு தானே? நான் இப்போ தவக்காலம் இல்லை, அதனால நான் இப்போ ஒன்றும் தின்னதில்லை. வெள்ளம் வேற குடிச்ச மாட்டேன்.
உபவாசமா?
ஓ, பின்ன இனி எனக்கு இந்த துக்கவாரம் முடிஞ்சில்லாத ஒரு வகை நான் தின்ன மாட்டேன்.
துக்கவாரமா?
ஓ, பின்ன.
என்ன துக்கவாரம்?
சரி, இது இருக்குது. ஆ, சரி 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 சரி. அப்போ உங்களுக்கு இதுவரை தெரியாதா? டேய், இப்போ துக்கவாரம் தானே டேய்? ஆ, பார்த்தீங்களா? ஏன்னா கூட்டுக்காரனு வர தெரியுது துக்கவாரம். இப்போ இனி இந்த துக்கவாரம் முடியும், எனக்கு நாள் கிடக்கு, ஒரு நாள் ஆகும்.
எனக்கு இந்த ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணணும்.
ஃபோன் பண்ணணுமா? கதையை முடிப்போம் முதல்ல. கதையை சொல்லுங்க தலைவரே.
கதை.
ஆ.
இனி நான் இப்போ சொல்லியாச்சு இல்லையா?
ஆ.
இனி அது முடிய நான் மருந்து முடிஞ்ச பிறகு.
மருந்து முடிச்ச வராவா? ஐயோ, இது எனக்கு பழைய ஒரு பாட்டு, ஒரு எங்கள் வீட்டில் ஒரு ரேடியோ இருந்து, அந்த ரேடியோவில் 1980ஆம் ஆண்டில் ஒரு பாட்டு வந்தது.
மருந்து முடிஞ்ச சரி.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
சரி.
அதே போல தான் இருக்கு இந்த கதையும். இந்த கதை வாலும் இல்லை, தலையும் இல்லை. கதையை தொடங்கி கதையை முடிச்சாதான் மரியாதை, கேட்டீங்களா? ஒரு நோய்க்குள்ள மருந்தோ ஒரு மூலிகைக்குள்ள பயனோ அதை முழுசா சொன்னாதான் மக்களுக்கு போய் சென்றடையும். நீங்கள் பாதியில் மட்டும் இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ சொல்ல விருப்பம் இல்லை இல்லையா?
நம்பர் சொல்லட்டா?
இப்போ கதையை சொல்லுதீங்களா, நம்பர் சொல்லுதீங்களா?
கதை.
இப்போ வேண்டாமா?
இப்போ வேண்டாம்.
அப்போ அப்படி ஒரு டாட்டா சொல்லுங்க.
ஆமாம்.
இப்படி சொல்லுங்க.
டாட்டா, டாட்டா.
வெற்றி உண்டாகட்டும் உங்கள் கதை. நாளை சொல்லலாமா மீண்டும்?
நாளை, நாளை வரேன்.
நாளை வரீங்களா?
நேரத்தை.
நான் உங்க பேரன்கிட்ட சொல்லி சொல்லி விட்டேன், கேட்டீங்களா?
எத்தனை மணிக்கு வரணும்? ஆ?
நான் உங்க பேரன்கிட்ட சொல்லி சொல்லி விட்டேன். பேரன் ஆலோக் இருக்கான் இல்லையா?
ஆறு. ஓ,
அவன்கிட்ட சொல்லி சொல்லி விடுவேன். சொல்லுவானே வந்து?
ஆ, சொல்லுவேன்.
ஆ, சொல்லுவான் இல்லையா?
சொல்லுவேன்.
எப்படி சொல்லுவான்?
அதான் சொல்லுவேன்.
எப்படி சொல்லுவான்?
தாத்தா, சுரேஷ் மாமா கூப்பிட்டு.
மாமா கூப்பிட்டுருந்தா. ஆ, நல்ல பையன் தான் சொல்லியிருக்கேன்.
நல்ல பையன், ரெண்டு பேரும் நல்ல பையன்.
ரெண்டு ரெண்டு நல்ல பையன் மாதிரி இல்லையா?
ரெண்டு பேரும் தானே வருவாங்க?
ஆமாம், ரெண்டு பேரும் வரணும்.
ஆ?
ஆ.
ரெண்டு பேரும் வருவாங்க. ரெண்டு பேரும் நல்ல பையன் மாதிரி.
நல்ல பையன் மாதிரி, நல்ல ஒழுக்கம் உண்டு, பிரச்சனை கிடையாது. சரி, அப்போ இன்னைக்கு கதையை முடிப்போம். இப்படி சொல்லுங்க, டாட்டா சொல்லுங்க. வெற்றி உண்டாகட்டும்.